உன்னதமானவருக்கே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்கள் பன்னிரெண்டு பேர். அந்த பன்னிரெண்டு சீசர்களுடைய கடைசி காலங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது சொல்லி நம்ம ஒவ்வொரு வீடியோக்கள் மூலமா நம்ம பார்த்து வருகின்றோம். கடைசி பகுதிகளுக்குள்ள நம்ம வந்துட்டோம். பதினோராவதாக இருக்கக்கூடிய கானானியனாகிய சீமோனை குறித்து அவர் எப்படி தன்னை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகின்றோம். ஆஹ் இந்த கானானியனாகிய சீமோன், செலோத்தே எனப்பட்ட அந்த சீமோன் என்று சொல்லி இரண்டு அடையாளங்களோடு கூட அவருடைய பெயர் இடம் பெற்றிருக்கிறது. மத்தேயு குறிப்பிடுகின்ற பொழுது கானானியனாகிய சீமோன் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். ஆனா லூக்கா ஆறாவது அதிகாரம் பதினைந்து, அதே போல அப்போஸ்தலர் ஒன்று பதிமூன்றுலையும் சொல்லப்பட்டிருக்கிறது செலோத்தே எனப்பட்ட சீமோன் என்று சொல்லி. அவர் அந்த பிரிவை சார்ந்ததுனால ஆஹ் அப்படி அவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டது. அந்த பிரிவுல இருக்கிறவங்க ஆஹ் யூதர்களுக்காக அவங்க வந்து சண்டையிடக்கூடியவங்களாக, ரோம அரசை எதிர்த்து சண்டையிடக்கூடியவங்களா இருந்தாங்க. அவர்களுடைய அந்த ரோம அரசாங்கத்தினுடைய சர்வாதிகாரத்தை, அவங்களுடைய நுகத்துடைய முறித்து யூதர்களுக்கு விடுதலை கொடுக்கணும். அதே போல மோசேயினுடைய நியாயப்பிரமாணம், பத்து கட்டளைகள், இதை அவங்க வைராக்கியமாக பிடித்து கொண்டிருந்தாங்க. இந்த பிரிவுல இருந்தவர் தான் ஆஹ் பிற்பாடு ஒரு வேத பண்டிதர் சொல்லுகின்ற பொழுது பர்த்தலோமேயு தான் இந்த ஆஹ் சீமோனை வந்து ஆண்டவரிடத்துல கொண்டு வருகின்றார். அவர் கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு ஆண்டவரோடு கூட பயணிக்கின்ற பொழுது அவர் சொல்லக்கூடிய போதனைகள், அதே போல அவர் காட்டக்கூடிய அந்த அமைதி சாந்தத்துக்குரிய காரியங்கள், இன்னும் அநேகரை விடுதலை அளிக்கக்கூடிய காரியங்கள், அற்புத சுகத்தை கொடுக்கின்ற அந்த காரியங்கள், இதெல்லாம் அவர் பார்க்கின்ற பொழுது தனியே அவர் ஒப்பு கொடுக்கின்றார். பிற்பாடு ஆண்டவரும் தன்னுடைய சீசராக அவரை ஏற்றுக்கொள்ளுகின்றார். அப்படி ஆண்டவருக்காக அந்த பிரிவிலிருந்து மாற்றப்பட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய சீசனாக அவர் பிற்பாடு வருகின்றார். பிற்பாடு அவருடைய ஆஹ் கடைசி கால ஊழியங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னா, எங்கெல்லாம் அவர் கடந்து சென்றார் அப்படின்னா, எகிப்து தேசத்திற்கு போறாரு. அதுக்கப்புறம் சிரேனா, ஆப்பிரிக்கா, மக்கத்தோனியா, லிபியா, சீரியா, பெர்ஷியா இந்த நாடுகளுக்கெல்லாம் அவர் கடந்து சென்று அவர் ஊழியத்தை வந்து அவர் செய்கின்றார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடத்துல டார்மன் நியூமன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சியாளர் அவர் ஆராய்ச்சி செய்து அதை கண்டுபிடித்து அவர் வெளியிட்டிருக்கிறார். கடைசியாக பெர்ஷியா நாட்டுக்கு அவர் வருகின்றார். இங்க அந்த யூதாவோடு கூட இந்த கானானியனாகிய சீமோனும் அவர் கடந்து சென்று வல்லமையா ஊழியத்தை செய்யறாங்க. இயேசுவே ஆண்டவர் சொல்லிட்டு தைரியமா அவங்க அடையாளப்படுத்துறாங்க, அவரை பறைசாற்றுறாங்க. அது மாத்திரமல்ல, வியாதியில இருந்து அநேகரை அவங்க விடுதலை செய்யறாங்க. இதனால கூட்டம் கூட்டமா ஆண்டவரை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாங்க. அங்க இருக்கக்கூடிய பூசாரிகள் இதனால கோபம் அடைந்து, நம்முடைய வேலைக்கு உல வந்துரும், நம்முடைய ஆஹ் வேலைக்கு ஆபத்து என்று சொல்லி இவங்களை ரெண்டு பேரையும் நம்ம ஏதாவது செஞ்சாதான் நாம் இந்த இடத்துல பொழப்ப நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி எண்ணி இந்த பூசாரிகள் மரண தண்டனை ரெண்டு பேருக்கும் நம்ம கொடுத்துடலாம், அதுதான் இவங்களுக்கு சரியான பாடமா இருக்கும், மக்கள் அவரை அவங்கள தேடி அவங்களுடைய தெய்வத்தை தேடி போக மாட்டாங்க, நம்ம கூட நம்மளோடு நம்ம தெய்வத்தை வணங்குறவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எண்ணி இந்த பூசாரிகள் அவர்கள் ரெண்டு பேரையும் கிபி அறுபத்தி எட்டாவது நூற்றாண்டுல கைது பண்ணி அவங்கள பயங்கரமா அடித்து துன்பப்படுத்தி எந்த அளவுக்கு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவங்கள காயப்படுத்தி யூதாவை என்ன செய்யறாங்க அப்படின்னா ஈட்டிகள்னால் அம்புகள்னால எய்து அவரை கொலை செய்யறாங்க. இந்த கானானியனாகிய சீமோனை என்ன பண்றாங்கன்னா பிடித்து அவரை அடித்து துன்பப்படுத்தி பயங்கரமா வேதனைகளை எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா ஜனங்கள் மத்தியில இவங்களை குறித்து பயம் உண்டாகணும், அந்த தெய்வத்தை வணங்குனா ஆஹ் இப்படிதான் தண்டனை அப்படின்னு சொல்றதை ஜனங்கள் புரிந்து கொள்ளணும்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்த சீமோனை வேதனைப்படுத்துறாங்க. பிற்பாடு இவனுக்கு வித்தியாசமான முறையில தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா மரம் அறுக்கக்கூடிய அந்த ரம்பத்தை அவங்க கொண்டு வந்து அந்த ரம்பத்தினால அவருடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே ரெண்டா அவருடைய சரீரத்தை பிளக்குறாங்க. பிளந்து அவ்வளவு துடி துடிக்க அவ்வளவு வேதனையோடு கூட இந்த கானானியனாகிய சீமோன் நமக்காக நமக்கு விடுதலை வாழ்வை கொடுக்க வேண்டும் என்பதற்காக, சுவிசேஷம் எங்கும் கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே இந்த பெர்ஷியா நாட்டுல அவர் அர்ப்பணித்திருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வளவு வேதனைகள் இவ்வளவு வழிகள் மத்தியிலும் ஆண்டவருக்காக என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்தது போல இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இந்த கானானியனாகிய சீமோனை போல ஒருவேளை மரிப்பதற்கு நம்ம ஆயத்தமா இல்லைனாலும் ஒன்னே ஒண்ணு நம்ம தீர்மானம் செய்வோம். பாவத்தை என் வாழ்க்கையில நான் நெருங்க விட மாட்டேன், பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுலயாவது நம்ம வைராக்கியம் பாராட்டுவோம். தேவன் விரும்புகிறது அது மாத்திரம்தான். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அந்த பரிசுத்தத்தை நம்ம வைப்போம். தேவன் விரும்பாத தீய காரியங்களை, தீய பழக்க வழக்கங்களை நம்முடைய சரீரத்திலிருந்து நம்ம அழித்து ஒழித்து விட்டு தேவன் விரும்பக்கூடிய இந்த தெய்வீக பக்தியில நாள்தோறும் வளருவோம். நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.